8ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை நாமெல்லாம் ஒரு டூருக்கு போகலாமா அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, ஒரு டூருக்கு போகிறதுக்கு 1008 விஷயத்தை யோசிப்போம். ட்ரெஸ் எடுத்து வைக்கணும், எங்கெங்கே போகணும் அப்படிங்கிற ஐட்டினரி ப்ரிப்பேர் பண்ணணும், ஃபுட் அப்படிங்கிறதெல்லாம் ரெடி பண்ணணும். நாம் ஒரு டூருக்கு போகிறதுக்கே இவ்வளோ விஷயங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னா, 3 நாடுகளுக்கு வாத்தி அவர்களுடைய பயணம் இருக்க போகுது. 3 நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது சவுதி அரேபியா, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து. இந்த 3 நாடுகளுக்கும் சாதாரணமாக மனுஷன் போகலை. முக்கியமான சில நிலைப்பாடுகளை இந்தியா எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. வாத்தி அவர்கள் 3 நாடுகளுக்கு போகும்போது நம்ம பாஸ், அதாங்க ஜேம்ஸ் பாண்ட் அவர்கள் எங்கே தெரியுமா போகிறாங்க? நேராக ரஷ்யாவுக்கு போகிறாங்க. வாத்தி 3 நாடுகளுக்கு, ஜேம்ஸ் பாண்ட் இன்னொரு நாட்டுக்கு. அப்போ என்ன நடக்குது? ரொம்ப முக்கியமான திருப்பங்கள் இந்தியாவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு குட்டி டாக்குமெண்ட் ஒன்று லீக் ஆகிருக்கு. அந்த குட்டி டாக்குமெண்ட்டும் மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு சின்ன ப்ரெஷரை ஏற்படுத்தியிருக்கு. இப்படின்னு சொல்கிற பல செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்தியாவினுடைய வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் நேராக சவுதி அரேபியாவுக்கு போய் இன்னைக்கு கால் வச்சிருப்பார். அப்படி கால் வைக்கிற அந்த ஃபாரின் மினிஸ்டர், நம்முடைய இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், சொல்லப்போனால் முதல் இந்தியாவினுடைய foreign minister GCC, Gulf Cooperation Council, GCCன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டுடன் நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மீட்டிங்கை போட போறாரு. ஸோ கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு தலைவர்கள் கூட இந்தியா பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறது அப்படின்னு சொல்றதே ரொம்ப வியப்பான ஒரு விஷயம்தான். இதுதான் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் GCCயினுடைய தலைவர்கள் சந்தித்துக் கொள்ளக்கூடிய முதல் ஒரு மீட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு டாப்பிக்கை நிறைய NRIs அப்படிங்கிறவங்க பார்ப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் இதுவரையிலும் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலை, உங்கள் நாட்டில் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை இவ்வளோ வயசுக்கு தான் எடுக்க முடியும், இவ்வளோ வயசுக்கு பிறகு எடுக்க முடியாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கலாம். பட் இந்தியாவில் NRIs உங்களுடைய டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். அப்படி எடுக்கிறதுனால உங்களுக்கு ப்ரீமியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாகவும், அதே நேரத்தில் GST waiver அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மேலும் பல விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்திக்கோங்க, கம்பேர் பண்ணுங்க. எந்த டேர்ம் இன்சூரன்ஸ் உங்கள் நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி எது நல்லா இருக்கு, எந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எந்த மாதிரியான வெய்வரை தரும், அது இல்லாமல் ப்ரீமியம் அப்படிங்கிறது நம்முடைய டேர்ம் இன்சூரன்ஸ்க்கு பிறகு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், 90 வயசுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா கட்டின ப்ரீமியம்லாம் ரீஃபண்ட் பண்ணுற மாதிரியான மெத்தட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஃபுல்லாக வெளிநாடுகளில் வாழ்ந்துட்டு வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்தில் நம்முடைய குடும்பத்துக்காக வாழ வேண்டும் அப்படிங்கிற நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சுன்னா என்ன நடக்கும்? அதற்காக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்பவே நல்லது தான். ஸோ NRIஸுக்கான ஸ்பெஷல் டேர்ம் இன்சூரன்ஸ்க்கான புதிய லிங்க் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பாருங்க, கம்பேர் பண்ணுங்க, படியுங்க, கேள்விகள் கேளுங்க. அதன் பிறகு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் எடுத்துக்கோங்க.
8ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை 3 நாடுகளுடைய சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லும்போது நேராக சவுதி அரேபியாவுக்கு போயிருக்காரு ஜெய்சங்கர் அவர்கள். ரியாதுல இறங்கின உடனே அடுத்ததா அவருடைய மீட்டிங் அந்த GCC தலைவர்கள் கூட இருக்க போகுதுன்னு சொன்னேன். இந்த GCC அப்படின்னு சொல்லும்போது United Arab Emirates, Bahrain, Saudi Arabia, Oman, Qatar மற்றும் குவைத், இத்தனை நாடுகளுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் குரூப் தான் GCC அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நாடுகள் கூட இந்தியா போன வருடம் எவ்வளவு ட்ரேடு நடத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோராயமாக கணக்கு போட்டோம்னா அது இருக்கு ஒரு 134 பில்லியன் டாலருக்கு மேலே. ஸோ இந்த ஒரு முக்கியமான கூட்டமைப்பில் இந்தியா போய் பேசும்போது எதன் அடிப்படையில் இந்தியாவுக்கு இது நல்லதாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், இந்தியாவினுடைய எதிர்கால திட்டம், இந்தியாவுக்கு தேவையான பிஸ்னஸ், இந்தியாவுக்கு தேவையான டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது, இல்லை ஆயில் எக்ஸ்போர்ட் ஆயில் இம்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஆயில் ரிஃபைனரியினுடைய இந்தியாவினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அடுத்ததாக உலக அரசியலில் இந்தியாவினுடைய தன்மையும் இந்தியாவினுடைய முடிவுகளும் எப்படி இருக்க போகின்றன, சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பும் பிற மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பு இப்படின்னு சொல்ற பல விஷயங்களை இந்த GCC group மற்றும் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது முடிந்த பிறகு பைலாட்ரல் டிஸ்கஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அதாவது தனிப்பட்ட முறையில் சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஜெய்சங்கர் அவர்கள், அடுத்ததா குவைத் ஜெய்சங்கர் அவர்கள், அடுத்ததா பஹ்ரைன் மற்றும் ஜெய்சங்கர் அவர்கள் இப்படின்னு சொல்ற ஒவ்வொரு நாட்டு தலைவர்கள் கூடயும் இந்தியாவினுடைய மீட்டிங் அப்படிங்கிறது இருக்க போகுது. இந்தியாவினுடைய மீட்டிங் இல்லாட்டி இந்தியாவினுடைய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இங்கே பார்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டா லாஸ்டா நடந்த சில விஷயங்களை எடுத்துக்கொள்வோமே. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கும் போறார், அதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைனுக்கும் போறாங்க. இன்னைக்கு இத்தாலியினுடைய தலைவர்கிட்ட எப்பா என்னப்பா இந்த மாதிரியான இரண்டு நாடுகளுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போயிட்டாங்க, இந்தியா நினைத்தது என்றால் இரண்டு நாடுகளுக்கு இடையே அமைதியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டா இத்தாலியினுடைய தலைவர் சொல்றாங்க, எஸ், அதை விட வேறு எந்த நாட்டாலையும் அமைதியை நிலைநாட்ட முடியாது, இந்தியாவினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்தியா சில நாடுகள் கூட டிஸ்கஷன்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லா நாட்டினுடைய தலைப்புச் செய்தியாக மாறி நிற்கும். அதே நேரத்தில் தான் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவார் ரஷ்யா மற்றும் உக்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்தில் இந்திய நாட்டினுடைய ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நம்முடைய national security adviser Ajit Doval அவர்கள் நேரா ரஷ்யாவுக்கு போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவுக்கு போறார் அப்படின்னு சொல்லும் போதே எந்த மாதிரியான விஷயத்துக்காக ரஷ்யாவுக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். இந்தியா ரஷ்யா உறவில் விரிசல் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி சீனா உட்பட பல நாடுகள் அவங்களுடைய ஊடக தந்திரங்களை வைத்து பெரிய செய்திகளை பரப்ப நினைச்சாங்க. எதுவுமே நடக்கலை. ஏன்னா உக்ரைனுக்கு போன பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த ஒரு வாரத்திலேயே ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் கூட ஃபோன் கால் வழியாக பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பது இங்கே ஊடகம் மறைத்த ஒரு செய்தியாக இருக்கு. நாங்கள் உக்ரைனுக்கு போனோம், அங்கே இருக்கக்கூடிய நிலைப்பாடு இதுதான், உங்களுடைய நிலைப்பாடு இதுதான், எங்களுடைய நிலைப்பாடு இதுதான், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சில ஊடகங்கள் சொல்கிற மாதிரி நமக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை எல்லா நாடுகளும் தேடிட்டு இருக்காங்க. அந்த ட்ராப்பில் நீங்களும் நாங்களும் விழுந்துவிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத ஒருவேளை அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். அந்த டிஸ்கஷன் முடிவாகத்தான் எங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவால் அவர்கள் ரஷ்யாவுக்கு வந்து அடுத்த கட்ட டிஸ்கஷனில் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்கிற ஒரு அழைப்புதலை யார் கொடுத்திருப்பாங்க? இந்தியாவும் ரஷ்யாவும் மாற்றி மாற்றி கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளோதான் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. FT அப்படிங்கிற ஒரு ஊடகம் எனக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியின் அடிப்படையில் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு ரகசிய ட்ரேடு லிங்க் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. இந்த ரகசிய ட்ரேடு லிங்க் எதுக்காக? இந்த ஒரு கேள்வி உங்க மனசுலையும் என் மனசுலையும் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. இந்தியாவினுடைய உறவு ரஷ்யா கூட 2023 ரொம்ப பீக்கா இருந்தது. கிட்டத்தட்ட 65 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான ட்ரேட் அப்படிங்கிறது நடந்தது. அதுல கூடுதலா நம்ம என்ன செஞ்சோம், ரஷ்யாவிடம் இருந்து ஆயில் விலை குறைவாக டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல நமக்கு கிடைச்சிச்சு, வாங்கி நம்ம குவிச்சோம். அப்போ இதை உலக நாடுகள் எதிர்த்தார்களா அப்படின்னு கேட்டால் எதிர்த்தார்கள். அதற்கு சரியான பதிலடியை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் நம்முடைய பெட்ரோல் துறை அமைச்சரும் சொன்னாங்க.
Is that a problem? Why should it be a problem? If I'm smart enough to have multiple options, you should be admiring me. You shouldn't be criticizing.
இதெல்லாம் சொல்லி முடித்த பிறகும் இந்தியா ரஷ்யா உறவில் ஒரு விரிசல் வந்துருச்சு, ஏகப்பட்ட ரூபாய், ஏன்னா ரூபாய் ரூபில் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நம்ம இந்த ஆயில் எல்லாம் வாங்கணும். ஆயில் வாங்குவோம், அதுக்கு பதிலாக காசை டாலர்ல கொடுக்க மாட்டோம், ரூபாயா நம்ம கொடுப்போம். நமக்கு ஏதாவது அவங்க வாங்குறாங்கன்னா அவங்க ரூபில கணக்கு போடுவாங்க. ஸோ இரண்டு நாட்டு கரன்சி வழியாக நடந்துட்டு இருக்கும்போது ரஷ்யா ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க, ரூபாய் வந்து எங்கள் நாட்டில் ரொம்ப ஸ்டோர் ஆயிருச்சு, இந்த ரூபாயை வச்சு நாங்கள் என்ன செய்யணும்னு தெரியல, எனவே உங்களுக்கு தேவையான ஆயில் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரஷ்யா சொன்னதாக ஒரு செய்தி வெளியானது. ஆனால் அந்த செய்தியை இரண்டு நாடுகளும் என்ன செஞ்சாங்க, மறுத்தார்கள். பட் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அந்த ரஷ்யா சொல்லியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் உண்மைதான். ஏன்னா ரூபாய் அப்படிங்கிறது பெரிய அளவில் வேறு நாடுகளுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, பர்ச்சேசிங் ஒரு கரன்சியாக கொடுக்க முடியாது. நம்ம நாட்டுக்குள்ளே தான், இல்லாட்டி நம்ம நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய சில நாடுகள் மட்டும்தான் ரூபாய் வழியாக என்ன செய்வாங்க, அவங்களுடைய ட்ரேட் அப்படிங்கிறத நடத்துவாங்க. ஸோ இந்த ரூபாய் அப்படிங்கிறத ஆயில் அப்படிங்கிறது வாங்குறதுக்காக நம்ம கொடுத்துட்டோம். அப்போ ரஷ்யாவுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு இப்போதைக்கு தேவை எலக்ட்ரானிக் டிவைசஸ் இல்லாட்டி எலக்ட்ரானிக் சின்ன சின்ன கேட்கெட்ஸ் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒருவேளை ரஷ்யாவுக்கு இந்தியா கொடுக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத உலக நாடுகள் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏன் ரஷ்யாவுக்கு எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வேணும்? அங்கே யுத்தம் நடந்துட்டு இருக்கு, யுத்தத்தில் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இது எதுவுமே ரன் பண்ண முடியாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல நாடுகள் ரஷ்யாவுக்கு தேவையான இந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கான சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது பொருளாதார தடையால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். ஸோ பல நாடுகளும் ரஷ்யாவுக்கு இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் இந்தியாவுக்கும் தெரியும். அப்போ இந்தியாவில் அதே மாதிரியான நிறுவனங்களை உருவாக்கி இல்லை ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வழியாக ரஷ்யாவுக்கு தேவையான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை நேரடியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. செகண்டரி சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ உலக நாடுகள் ரஷ்யாவுக்கு இந்தியா உதவி செஞ்சுட்டாங்க, இந்தியாவின் மீது பொருளாதார தடை போடலாம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம மேலேயும் பொருளாதார தடையை போட்டுருவாங்க. பொருளாதார தடை போட்டால் நம்ம எக்கனாமி ரொம்ப பெரிய அளவில் பாதிச்சிரும். அப்போ இதுக்காக என்ன செஞ்சிருப்பாங்க, இந்தியா சில நாடுகளுக்கு, அதாவது சாங்ஷன்ஸ் எதுவுமே இல்லாத நாடுகளுக்கு அவங்களுடைய உதிரி பாகங்களை அனுப்பியிருப்பாங்க. அங்கிருந்து அந்த உதிரி பாகங்கள் நேராக ரஷ்யாவுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படும். இதே மாதிரி தான் கார்கில் யுத்தத்தின் போது இந்தியாவுக்கு தேவையான குண்டுகளும் அனுப்பப்பட்டது. இஸ்ரேலும் ரஷ்யாவும் இப்படித்தான் உதவி செஞ்சாங்க. மறைமுகமாக இன்னொரு லிங்கை உருவாக்கி அந்த லிங்கில் உதாரணத்துக்கு சில நிறுவனங்களை வேறொரு நாடுகளில் உருவாக்கி அந்த நிறுவனத்துக்கு எங்களுடைய ரா மெட்டீரியல் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த நிறுவனம் ஒரு ஃபேக்கான நிறுவனம் தான். பட் அந்த நிறுவனத்துக்கு நேரடியாக எங்கே ஆக்சஸ் இருக்கும், இந்தியாவுக்கோ இல்லாட்டி இந்தியாவினுடைய நட்பு நாடுகளுக்கோ ஆக்சஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ரஷ்யாவினுடைய நட்பு நாடான கிர்கிஸ்தான் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ரஷ்யாவினுடைய இன்னொரு நட்பு நாடு, அதில் வந்து பொருளாதார தடை அப்படிங்கிறதுலாம் இருக்காது. ஸோ அந்த நாட்டில் இந்தியா என்ன செய்வாங்க, ஒரு ஃபேக்டரி அப்படி இல்லைன்னா ஒரு கம்பெனியை லீஸுக்கு எடுப்பாங்க, இல்லாட்டி தொடங்குவாங்க. அந்த நாட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நாம் அனுப்புவோம். அங்கேருந்து அது நேராக ரஷ்யாவுக்கு போகும். இதே மாதிரியான ஒரு ஹிடன் லிங்க் அப்படிங்கிறத ரஷ்யாவும் இந்தியாவும் பயன்படுத்தி கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத இந்தியா யாருக்கு கொடுத்துருக்காங்க, ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்காங்கப்பா. இதை சீக்கிரமாக கண்டுபிடிங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தாலும் இதற்கு போதுமான எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. பட் லீக் டாக்குமெண்ட் வழியாக இந்த விஷயத்தை நாங்கள் உங்கள் முன்னாடி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த FT அப்படிங்கிற ஊடகம் சொல்லியிருக்கிறது. இதற்கு ஆதரவாகவோ எதிராகவோ இந்தியாவோ ரஷ்யாவோ இன்னும் பதில் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஒருபுறம் இந்தியா உக்ரைன் மற்றும் ரஷ்யாவினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அடுத்ததாக அஜித் தோவால் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஜாம்பவான்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கமா மிடில் ஈஸ்ட்ல நடக்கக்கூடிய பிரச்சனை, அது இஸ்ரேல், ஈரான், இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அப்படின்னு சொல்ற அந்த பிரச்சனைக்கு நடுவில் மிடில் ஈஸ்ட் கூட இந்தியா நட்புடன் தான் இருக்கிறது. இந்தியாவுக்காக எப்போதும் மிடில் ஈஸ்ட் நாடுகள் குரல் கொடுப்பார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டாண்டை மறுபடியும் ப்ரூவ் பண்ணணும்னா எகெயின் நம்முடைய உறவை புதுப்பிக்க வேண்டும். அதற்கான அந்த முயற்சிகளில் தான் இந்திய அரசாங்கம் இப்போ நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாத்தி ஜெய்சங்கர் அவர்களை எங்க அனுப்பியிருக்காங்க, சவுதி அரேபியா மற்றும் GCC நாடுகளுடைய கூட்டமைப்புக்கு அனுப்பியிருக்காங்க. இதன் பிறகு இந்தியாவினுடைய பயணம் நேராக எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனிக்கு போறாங்க, சுவிட்சர்லாந்துக்கு போறாங்க. தெரியும் ஜெர்மனி இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல எந்த மாதிரியான ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, ஜெர்மனியினுடைய இக்கட்டான பொருளாதார நிலைமை என்னவா இருக்கும், ஜெர்மனியில் நிறைய நிறுவனங்கள் திவாலாகக்கூடிய நிலைமையில் இருந்து வருகிறார்கள். ஸோ இந்தியாவினுடைய கணக்கின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை நேராக இந்தியாவுக்கு கொண்டு வந்தாலோ கண்டிப்பாக ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நேரடியாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து இங்கிருந்து சில எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத செய்தாலோ கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதற்கான பேச்சுவார்த்தையும் ஜெர்மனி மற்றும் இந்தியா செயல்படுத்த போகிறார்கள்.
சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், இன்னும் முக்கியமான சில முடிவுகளை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் நேரத்தில் இந்தியாவினுடைய நிலைப்பாடும் அங்கே தேவையாக இருக்கும். மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறதுக்கு சுவிட்சர்லாந்தினுடைய உதவியும் தேவைப்படலாம். சுவிட்சர்லாந்தை பற்றியும் ஃபின்லாண்டை பற்றியும் அதிகமாக நம்ம படித்தாதான் இந்த நியூட்ராலிட்டி நாடுகள் எந்த அளவுக்கு குட்டி நாடாக தான் தெரியும். அவங்க பெரிய அளவில் இராணுவத்தை வச்சிருக்க மாட்டாங்க, பெரிய அளவில் உலக அரசியலில் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இந்த நாடுகள் தான் உலக அரசியலினுடைய பெரிய முடிவுகளுக்கு காரணமாக இருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஸோ ஓவராலாக இந்தியாவினுடைய வாத்தி ஜெய்சங்கர் அவர்களும் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு அழைக்கக்கூடிய நம்முடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அப்படிங்கிறவங்களும் அவங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் முதலே சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி வேவியருடன் என்ஆர்ஐஸ் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணி கம்பேர் பண்ணி படித்து கேள்விகள் கேட்பதற்கான சான்சஸாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சொல்லப்போனால் நல்ல ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் இல்லைனாலும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.